ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி உங்களுக்கு தெரியும், 22nd அன்னைக்கு வருது. நாளைக்கு ஒரே நாள் தான் உங்களுக்கு பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து இருக்குது. நாளைக்கு ராத்திரி 7 மணியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. ஸோ அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுத்துக்க முடியும். உங்களுக்கு பேமெண்ட்டில் எதுவும் இஷ்யூஸ் இருக்குது, எதுவும் எரர் வருது, ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் உங்களுக்கு சொல்யூஷன் சொல்கிறேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். கம்பல்சரி எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க அந்த ஊர் பேர் கம்பல்சரி போடுங்க. ஒரு ஒரு இதுலேயும் நான் சொல்லிகிட்ருக்கேன். சில பேர் அதை விட்டுறீங்க, மறக்காமல் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் நவமூலிகைனா என்ன அப்படிங்கிறது. ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு எனக்கு தெரியல, நானும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோக்கள் கொடுத்துருக்கோம். பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கனாலே ஒரு ஐடியாவுக்கு நீங்கள் வரலாம். இல்லை எனக்கும் வந்து பெயர்கள் கொடுக்கணும், என்னென்ன நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பரில் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடுங்க. இதை பற்றின தெளிவான விளக்கம் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் நீங்கள் கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் இது வரைக்கும் நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க. ரொம்ப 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 புதுசான ஒரு விஷயம், யாருமே தெரியாத ஒரு ரகசியம்னு இதை சொல்லலாம். சித்தர்கள் குறிப்பில் இதை பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. பர்டிகுலராக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஹோரையை பயன்படுத்தி நீங்கள் செய்கிறீங்க, வெள்ளிக்கிழமைனாலே நான் இந்த ஹோரையை பயன்படுத்துவாங்க, இந்த ஹோரையை பயன்படுத்தி பல நல்ல விஷயங்கள் எனக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வெள்ளிக்கிழமையில வர அந்த ஹோரையில் இருக்க ஒரு சீக்ரெட்டை நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த சீக்ரெட் தெரிஞ்சு நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு வெற்றி மட்டுமே உங்களுக்கு கிடைக்குங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அதுவும் 100 மடங்குல 1000 மடங்குல அதற்கும் மேற்பட்ட பலனை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வந்துட்டு இந்த வெள்ளிக்கிழமையில வர ஹோரையில் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச ஹோரையெல்லாம் புதன் ஹோரை, சுக்கிர ஹோரை, நிறைய ஹோரையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுவும் பர்டிகுலராக வெள்ளிக்கிழமைங்கும் போது சுக்கிர ஹோரை தான் நீங்கள் பயன்படுத்துவீங்க. அந்த சுக்கிர ஹோரையில் இருக்க டெக்னிக் என்னன்னு தான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. செம சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த சீக்கிரட்டை எல்லாரும் தெரிஞ்சு பண்ணும்போது எல்லாருக்குமே வெற்றி கிடைக்குங்க. நம்ம சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
ராஜி மேடம் நமஸ்காரம். என் பெண்ணிற்கு கண்ணுக்கோசரம் வலது கண் பார்வை 2.5 வருஷமாக தெரியாமல் இருந்தது. அதுக்கோசரம் நவமலை யாகத்திற்கு 9 நான் பஞ்சமிக்கு பணம் கட்டினோம். இந்த ஆகஸ்ட் 10ஆம் தேதி வந்தா யூஎஸ்லேருந்து 19ஆம் தேதி ஆப்ரேஷன் ஆனது. கண் பார்வை தெரிகிறது. ரெட்டினாலையும் 26ஆம் தேதி ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்க. எனக்கு இப்போ கண் பார்வை தெரிகிறது. யூஎஸ் கிளம்பி 1ஆம் தேதி கிளம்பி போயிட்டா செப்டம்பர் 1. Varahi அம்மாவுக்கும் வராக சித்தருக்கும் கோடான கோடி நன்றிகள். கண் பார்வை வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. உங்களுக்கும் பல கோடி நமஸ்காரங்கள்.
என் பிள்ளைக்காக நவம் சௌந்தரராஜ் பிள்ளைக்காக நவமூலிகை யாகத்திற்கு பணம் கட்டியிருக்கேன். சீக்கிரம் அவனுக்கும் வேலை கிடைக்கணும் பிரார்த்திக்கிறேன். Varahi அம்மாவோட அருளால் கண்டிப்பாக சீக்கிரமே கிடைக்கும்னு நம்பிக்கை தான். தேங்க்யூம்மா.
நன்றி சகோதரி. பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும். அவங்களோட உடம்பு வந்து இன்னும் நல்லா தேறி நல்லா ஆரோக்கியமாக இருக்கணுன்றக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். கண் பார்வையே வந்து தெரியாமல் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. பல நல்ல விஷயங்களுக்கு அப்புறம் Varahi அன்னையோட ஆசீர்வாதத்தினால இவங்க அவங்க மேலே வச்ச நம்பிக்கையினால கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு சொல்லணும். Varahi அன்னைக்கு காலம் பூரா நன்றிகள் சொல்லுங்கம்மா, அது போதும். நீங்கள் கேட்குற எல்லா விஷயங்களும் நடக்கணும்னு ப்ரேயர் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்துட்டுங்க, இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயம் வந்துட்டு, அதாவது கடவுளை கும்பிட்றதே நான் விட்டுட்டேன், சும்மா எதுக்கு இந்த சாமியை கும்பிட்டு என்ன கேட்டாலும் நடக்க மாட்டேங்குது, சாமியை மட்டும் கும்பிட்டு எனக்கு ஏதாவது நல்லது நடக்க போதா அப்படின்னு ஒரு விரக்திக்கே போனவங்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிற இந்த விஷயத்தை கொஞ்சம் பொறுமையாக அந்த வீடியோ முடியிற வர கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு நல்லது வந்து நடக்குங்க. நம்மளோட நேரம் காலங்கிறது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது. நம்மளோட கர்மாவுக்கு தகுந்த மாதிரி, அதே போல் நம்மளோட நேரங்காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு நேரமும் ஒரு ஒரு மாதிரியான பல விஷயங்களை நம்ம ஒரு சேலஞ்சிங்கை நம்ம லைஃப்பில் கொண்டு போயிட்டுருக்கோம். அப்போது நம்ம லைஃப்பை நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நம்ம கொண்டு போகணும். நம்ம கேட்குற எல்லா விஷயங்களும் நடக்கணும், அதே சமயம் கேட்குற எல்லா விஷயங்களும் நடக்கணும், அதே சமயம் நம்ம போராடி ஜெயிக்கிறதுக்கான தைரியமும் தெம்பும் நமக்கு வேணும்னா கடவுள் நம்பிக்கை அவசியங்க. நம்பிக்கை அதை விட அவசியமான ஒரு விஷயம், சரிங்களா? ஸோ எது நடந்தாலும் நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. அதுதான் நான் ஒரு ஒரு வீடியோலையும் நான் சொல்லிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயங்கிறது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஹோரை வழிபாடு செய்கிறது. ஹோரை வழிபாடு பற்றி உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். எந்த ஒரு விஷயமும் செய்கிறதாக இருந்தாலும் ஹோரை அறிஞ்சு செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி நீங்கள் ஹோரை அறிஞ்சு செய்ய போகிறீங்க அப்படின்னா, வெள்ளிக்கிழமை நான் பர்டிகுலராக ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் சுக்கிர ஹோரை வந்து ஃபாலோ பண்ணுவீங்க. இதில் ஒரு விஷயம் உங்களுக்கு காமிக்கிறேன், அது என்னங்கிறது இப்போ நீங்கள் பாருங்கள். அதாவது இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரை டைமிங்ஸ் எப்பெல்லாம் வருது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதாவது இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரை வரனால நம்ம இது வந்து சுக்கிரஹோரை டைமிங்ஸ் அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, வெள்ளிக்கிழமை வர சுக்கிரஹோரையை கௌரி ஹோரைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ஒரு மணி நேரங்கிறது சுக்கிரனோட பலனையும் கொடுக்கும். நீங்கள் இந்த ஒரு மணி நேரத்தில் சுக்கிர பகவானை நினச்சி நீங்கள் இந்த ஹோரை டைமிங்கில் என்ன செஞ்சாலும் சுக்கிர திசை உங்களுக்கு சுற்றி சுற்றி அடிக்கணும்னு சொல்லுவாங்க. சுக்கிரனோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைச்சிரும். இதே சுக்கிரஹோரை டைமிங்கில் தான் கௌரி ஹோரையும் உங்களுக்கு பிறக்குதுங்க. இந்த கௌரி ஹோரை அப்படிங்கிறது நீங்கள் யாருமே வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஹோரையில் கௌரி ஹோரைன்னு ஒன்று இருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு புதுசாக இருக்கும். சித்தர்கள் குறிப்பில் இந்த கௌரி ஹோரை பற்றி நிறைய கொடுத்துருக்காங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரை எப்போ வருதோ அதே சுக்கிரஹோரை டைமிங்கில் தான் இந்த கௌரி ஹோரையும் வந்து பிறக்குது.
கௌரி ஹோரை அப்படிங்கிறது நீங்கள் மனசில் எந்த அம்மனை நினச்சி அம்மன் வழிபாட்டுக்குன்னே கொடுக்கப்பட்ட ஒரு ஹோரை டைமிங்னா கௌரி ஹோரை. அதுவும் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் இது இருக்குங்க. ஸோ இந்த வெள்ளிக்கிழமை டைமில் கௌரி ஹோரையை ஃபாலோ பண்ணுறவங்க உங்கள் மனசில் எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும் சரி, எவ்வளோ வலிகளையும் வேதனைகளையும் நீங்கள் தாங்கிட்டு இருந்தாலும் சரி, இந்த டைமிங்கில் அந்த வலிகளெல்லாம் கடந்து ஒரு நிமிஷம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிறத வந்து ஜஸ்ட் நீங்கள் சொல்லி பாருங்கள் அந்த கடவுள்கிட்ட, கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து கேட்கும். அது கேட்குறதோட மட்டும் இல்லாமல் உங்களுக்கான விடையும் சீக்கிரம் கொடுப்பாங்க. அதுவும் சாதாரணமாக இல்லைங்க. இந்த கௌரி ஹோரை டைமிங்ஸில் நீங்கள் கேட்குறதுக்கு உண்டான பலன்கிறது 24 மணி நேரத்தில் உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடைக்கும். அவ்வளோ ஒரு ஸ்பீடான ஒரு ரொம்ப வேகமான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டைமிங்னு உங்களுக்கு சொல்லலாம் இந்த கௌரி ஹோரை டைமிங்ஸ்ன்றது. சரிங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணணுன்னா இந்த கௌரி ஹோரை டைமிங்கில், அதாவது சுக்கிர ஹோரை டைமிங்கில் உங்களுக்கு 2 in 1 பலன் இருக்குங்க. சுக்கிர ஹோரை டைமிங்கில் நீங்கள் செய்யறதுங்கிறது சுக்கிர பகவானோட உங்களுக்கு ஆசீர்வாதமும் கிடைக்கும். கௌரிங்கிறது மகாலட்சுமி அம்மன், மகாலட்சுமிங்கிறது எல்லா பெண் தெய்வங்களுமே. சரிங்களா? மகாலட்சுமினா நம்ம சாந்தமான முகமுடைய ஒரு அம்மன் மட்டுமே மகாலட்சுமின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏன்னா நான் இது ஏன் சொல்கிறேன்னா, என்னோடய வீடியோவில் கூட அந்த ஒரு மந்திரம் சொல்லி சித்தி அடையிருக்கு, கணவன் மனைவி ஒற்றுமைக்காக வேண்டி நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க, இந்த ஒரு விஷயத்த செய்யுங்கன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்துட்டு சிவன் கோவிலில் 108 முறை, மகாலட்சுமி அம்மன் கோவிலில் 108 முறை, அப்புறம் உங்கள் வீட்டில் ஒரு 108 முறை சொல்லுங்கள், அந்த மந்திரம் சித்தி அடையும், அப்போ நீங்கள் சொல்கிறத எல்லாருமே கேட்பாங்கன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். மகாலட்சுமி அம்மன் கோவிலுங்கும் நீங்கள் அம்மன், அதாவது மகாலட்சுமி எங்கே இருக்காங்க அப்படின்னு நீங்கள் தேட ஆரம்பிச்சிட்டிங்க. மகாலட்சுமி அம்மன்னாலே எல்லாருமே மகாலட்சுமி தான். சரிங்களா? பிரத்யங்கரா தேவியும் மகாலட்சுமி தான், Varahi அன்னையும் மகாலட்சுமி தான், மாசாணி அன்னையும் மகாலட்சுமி தான், எல்லாருமே மகாலட்சுமி தான். எந்த அம்மன் கோவிலாக இருந்தாலும் அந்த முறையை நீங்கள் செய்யலாம். சிவன் கோவில்லையே அம்மன் இருக்காங்கன்னா அந்த இடத்துல உட்காந்தும் நீங்கள் செய்யலாம். தனி சன்னதிங்கிறது தேவைப்படாது. இது நிறைய பேர் ஒரு டவுட்டாக கேட்டிருந்தனால இந்த இடத்துல அது உங்களுக்கு சொல்லிடுறேன். சரி, ஓகே, அது முடிஞ்சுது. இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி இந்த கௌரி ஹோரையில் அம்மன் வழிபாடு, எந்த அம்மனாக இருந்தாலும் சரி, உங்களோட இஷ்ட தெய்வம் யாராக இருந்தாலும் சரி, அந்த அம்மனை இந்த கௌரி வழிபாட்டில் நீங்கள் நினச்சி கேட்கும் போது அந்த அம்மனோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இறங்கி உங்களுக்கு வேலை செய்யுங்க. இந்த கௌரி நல்ல நேரத்தில் நான் என்னோட அம்மாவை என்னோட Varahi யை நினச்சே நான் கும்பிட போகிறேன், என்னோட தாயை நினச்சே நான் கேட்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு மஞ்சள் திரி எடுத்துக்கோங்க. சரிங்களா? கௌரி வழிபாட்டுக்கு தேவையான ஒரு விஷயம் நெய் தீபம். நெய் தீபம் சாதாரண வெள்ளை திரியில் போடாமல் மஞ்சள் திரியில் போடணுங்க. மஞ்சள் திரியால் நீங்கள் விளக்கேற்றி வச்சு நீங்கள் கேட்கும் போது நடக்கவே நடக்காதுன்ற விஷயத்த நீங்கள் இந்த நேரத்தில் ட்ரை பண்ணலாம். கிடைக்கவே கிடைக்காதுன்ற விஷயத்த இந்த நேரத்தில் நீங்கள் கேட்கலாம். என்ன வேணாலும் நடக்குங்க. இந்த மஞ்சள் திரி போட்ட நெய் தீபத்துக்கு அத்தனை ஒரு மகத்துவம் இருக்குது, அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அதனால் மஞ்சள் திரி வாங்கி வச்சுக்கோங்க. மஞ்சள் திரி கடையில் கிடைக்காது, நான் இன்றைக்கி தான் வீடியோ பார்க்குறேன், எங்கள் பக்கம்லாம் எங்களுக்கு இருக்காதுங்க அப்படின்னு நினச்சா பரவாயில்லை, பஞ்சு எடுத்துக்கோங்க அல்லது நூல்கண்டு எடுத்துக்கோங்க. மஞ்சள் அதில் தடவி நல்லா திரிச்சு விட்டு நீங்கள் அதில் தீபம் போடுங்க. மஞ்சள் திரியில தான் இந்த தீபம் வந்து போடணும். கட்டாயம் நெய் தீபம் வந்து போடணுங்க.
1 மணி நேரமும் இந்த தீபம் அணையாமல் பார்த்துக்கோங்க. சுக்கிரஹோரை டைமிங்ஸ் எப்போல்லாம் வருது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் பிக்சரில் டைமிங்ஸோட சொல்லிடுறேன். மதியம் கூட நீங்கள் செய்யலாம். சுக்கிரஹோரை டைமிங்ஸ் மதியம் கூட இருக்குது. அந்த 1 மணி நேரத்தில் கௌரி நேரமும் நமக்கு சேர்ந்துருக்கனால அந்த டைமிங்கில் நீங்கள் செய்யலாம். அதை விட்டவங்க ராத்திரி கூட உங்களுக்கு டைமிங் இருக்குது, அப்பவும் கூட நீங்கள் செய்யலாம். இன்னொரு விசேஷமான ஒரு நேரம்ங்கிறது என்னென்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கூட உங்களுக்கு கௌரி நேரம் இருக்குது. கணக்குக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் கணக்காகும். நீங்கள் அதை கால்குலேட் பண்ண வேண்டாம். நமக்கு ஹோரை அந்த நாளில் எப்போ இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் அது இருக்கனால நீங்கள் அந்த நேரத்தில் கேட்கறது கூட இன்னும் பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகுங்க. ஸோ எப்போல்லாம் அந்த நேரம் இருக்குது அப்படிங்கிற டைமிங்ஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரை டைமிங் காலையில் 6 to 7 அந்த டைமிங் வந்து உங்களுக்கு முடிஞ்சிருக்கும். நீங்கள் அடுத்த வாரம் பார்க்குறவங்க கூட இந்த டைமிங்கை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அந்த 1 மணி நேரம் டைமிங்கில் சுக்கிரஹோரை பவரும் இருக்குங்க, கௌரி ஹோரையும் இருக்குங்க. கௌரி ஹோரைங்கிறது உங்களுக்கு கேலண்டரில் நீங்கள் பார்க்க முடியாது, நீங்கள் ஆப்ல எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியாது. இது சித்தர்கள் குறிப்பில் மட்டுமே சொல்லப்பட்ட ஒரு முறை. இந்த கௌரி ஹோரையை யாருமே நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஸோ இந்த முறையை வந்து நீங்கள் பயன்படுத்தி செய்யுங்க. இது யாரும் அறியாத ஒரு ரகசிய முறை. கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட்டுங்கிறது கிடைக்கும். ஸோ காலையில் 6 to 7ங்கிறது அந்த டைமிங் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீக் நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்துச்சுன்னா அந்த டைமிங்கை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சுக்கிரஹோரை வருதா அந்த இடத்துல உங்களுக்கு இன்விசிபிளாக கௌரி ஹோரை இருக்காங்க, கௌரி ஹோரை இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் அதை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். 6 to 7 ஒரு டைமிங் இருக்குங்க. அப்புறம் இன்னொரு நேரம் எப்போங்கிறது சொல்கிறேன். மதியம் 1 to 2 இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே நீங்கள் கௌரி ஹோரைக்கு நீங்கள் ஸ்டார்ட் ஆயிடலாம். மதியம் 1 to 2 1 மணி நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் கூட மஞ்சள் திரி வச்சு நெய் தீபம் போட்டு உங்கள் கோரிக்கையை மனசார அந்த அம்மன் கிட்ட வந்து நீங்கள் சொல்லலாம். ஸோ இது ஒரு விஷயம் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ராத்திரி 8 to 9. So இந்த நேரத்தில் கௌரி ஹோரை, சுக்கிரஹோரை அப்படிங்கிறத பார்த்தாலே உங்களுக்கு கௌரி ஹோரை ஞாபகம் வந்துடணும். அதை மறந்துடாமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ராத்திரி 8 to 9 1 மணி நேரம் இருக்குது. இந்த 1 மணி நேரத்தில் கூட நீங்கள் இதை செய்யலாம். இதை விட்டவங்க நான் சொன்ன இல்லைங்களா, விடிய காத்தால பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் உங்களுக்கு கௌரி ஹோரை இருக்குது. அந்த டைமிங் எப்போன்னு நான் சொல்கிறேன். நான் சொல்கிற இந்த கௌரி ஹோரை டைமிங்கிறது ஒன்லி 4 வெள்ளிக்கிழமை வர சுக்கிரஹோரையில் மட்டுமே நீங்கள் இதை யூஸ் பண்ண முடியும். அந்த டைமிங்கில் மட்டுமே உங்களுக்கு கௌரி ஹோரை பிறக்கும். மற்ற நாட்களில் வர சுக்கிரஹோரையில் இந்த கௌரி ஹோரை எஃபெக்ட் ஆகாது, அதில் வந்து இது சேராது. ஸோ வெள்ளிக்கிழமைக்கு மட்டுமே இது யூஸ் ஆகும், அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை மட்டுமே வரும் உங்களுக்கு வந்து. நீங்கள் இது விடிய காத்தாலங்கும் போது கணக்குக்கு உங்களுக்கு சாட்டர்டேவாக இருக்குமே, எப்படி இது வெள்ளிக்கிழமையோட கால்குலேட் ஆகும்னா, அது நார்மலான நீங்கள் நாளை கணக்கு பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு சாட்டர்டேவாக வரும். பட் ஹோரை ஓரியன்டாக நீங்கள் போகிறீங்கன்னா அந்த நாளுக்குரிய 4 ஹோரைகளை இந்த ஹோரை ஒன்று. அதனால் நீங்கள் அதை மற்ற நாளாக நீங்கள் அடுத்த நாளோட அதை கால்குலேட் பண்ண வேண்டியதில்லை. வெள்ளிக்கிழமையில வர 4வது ஹோரையும் கௌரி ஹோரை இருக்குது. அதனால் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எப்போ நீங்கள் சுக்கிர ஹோரை வெள்ளிக்கிழமை நீங்கள் பார்த்தாலும் அதில் கௌரி ஹோரை இருக்குது அப்படிங்கிறத மறந்துடவே மறந்துடாதீங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கௌரி ஹோரைக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குங்க. அந்த மந்திரத்தை 21 முறை சொல்லி நீங்கள் எந்த விஷயத்த செஞ்சாலும் அப்படியே நடக்குங்க. கண்ணை மூடிட்டு நீங்கள் இதை செய்யலாம், துளி கூட டவுட்டே வேண்டாம், அப்படியே நடத்தி காமிப்பாங்க. ஸோ வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அந்த மஞ்சள் நிற திரியை போட்டு தீபம் வச்சுருங்க.
தீபம் வச்சதுக்கு அப்புறம் இந்த கௌரி மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இந்த கௌரி மந்திரம் எப்படி சொல்லணுங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன், அதையும் இப்போ பாருங்கள். ஸ்ரீம் சௌஜன்ய கௌரி வாக்புத்ரி நமோ நம. இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நான் சொன்ன மாதிரி 21 டைம்ஸ் அந்த தீபம் வச்சதுக்கப்புறம் சொல்லுங்கள். சொல்லிட்டு உங்கள் மனசில் இருக்கிற விஷயத்த நீங்கள் கௌரி கிட்ட சொல்கிறதாக நினச்சி ஒரு நோட்டில் எழுதி வைங்க. ஒரு கோடு போட்ட நோட்டோ அல்லது கோடு போடாத நோட்டோ ஏதாவது ஒரு பேப்பரோ ஒரு பேனோவோ எடுத்துக்கோங்க. கருப்பு கலர் பெண்ணு மட்டும் வேண்டாம், மற்ற எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்ல. மனசார ஏதாவது ஒரு விஷயத்த கௌரி நல்ல நேரத்தில் எழுதி வைங்க. எழுதி வைக்கிறது கூட அப்படியே பழிக்குங்க. ஸோ ஏதாவது ஒரு விஷயம் எனக்கு 24 மணி நேரத்தில் நீங்கள் பதில் கொடுக்கணும், நான் கேட்குற இந்த விஷயம் எனக்கு நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் எழுதி வச்சு நீங்கள் மடித்து வைங்க. 24 மணி நேரமும் இந்த மந்திரத்தை உங்களால் சொல்ல முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இதை சொல்லுங்கள். பயங்கர பவர்ஃபுல் கௌரி மந்திரங்க இது, கண்டிப்பாக நடக்கும். ஸ்ரீம் சௌஜன்ய கௌரி வாக்புத்ரி நமோ நம. சொன்ன வாக்கை காப்பாற்றுறவங்க இந்த கௌரி. ஸோ வந்து இந்த மந்திரத்தை கண்டிப்பாக வந்து நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. 24 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் கேட்குறதுக்கு உண்டான விடை கம்பல்சரி உங்களுக்கு கேட்டே தீரும். ஸோ மறந்துடாதீங்க, இந்த விஷயமெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிருக்க மாட்டீங்க, தெரிஞ்சிருந்துச்சுன்னா அதெல்லாம் நோட் பண்ணி வச்சு இனிமேல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.